இந்த அரசு நிகழ்ச்சியில் 12,300 பயனாளிகளுக்கு இலவச வீட்டு மனை பட்டாக்களையும் 1013 மகளிர் சுய உதவிக் குழுக்களைச் சேர்ந்த 17,000 சகோதரிகளுக்கு சுமார் 108 கோடி மதிப்பிலான வங்கிக் கடன் இணைப்புகளையும் பல்வேறு துறைகள் சார்பாக 298 கோடி ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளையும் வழங்குவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான மகளிர் வந்திருக்கீங்க. குறிப்பா மகளிர் சுய உதவிக் குழுக்களைச் சேர்ந்த சகோதரிகள் இங்க அதிக அளவில் இருக்கீங்க. அரசின் சேவைகளை தேடி போய் நீங்க வாங்கின காலம் போய் இன்னைக்கு அரசே உங்களை தேடி வந்து இந்த திட்டங்களை எல்லாம் கொடுத்துட்டு இருக்கு. அது மட்டுமல்ல, மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வங்கி கடன் இணைப்பு, தொழில் உற்பத்தி சந்தைப்படுத்துவதற்கான பயிற்சிகளை நம்முடைய அரசு தொடர்ந்து செயல்படுத்திட்டு இருக்கு. வங்கி கடன் இணைப்பை பொறுத்தவரை ஒவ்வொரு வருஷமும் முந்தைய வருஷத்தை விட அதிகமாக வழங்கப்பட்டு வருகின்றது. உதாரணத்திற்கு சென்ற வருஷம் 30,075 கோடி ரூபாய் வங்கி கடன் இணைப்பு வழங்கப்பட்டது. இந்த வருஷம் அதை உயர்த்தி 35,000 கோடி ரூபாய் அளவுக்கு வங்கி கடன் இணைப்பு வழங்க எங்களுக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் 14,000 கோடி ரூபாய் அளவுக்கு கடன் இணைப்பு வழங்கியுள்ளோம். தமிழ்நாடு முழுக்க மொத்தம் 31,000 மகளிர் சுய உதவிக் குழுக்களைச் சேர்ந்த 3,74,000 சகோதரிகளுக்கு 2,900 கோடி ரூபாய் அளவுக்கு கடன் இணைப்பை இந்த நிகழ்ச்சியின் மூலம் வழங்கியிருக்கின்றோம். மகளிருடைய பொருளாதார சுதந்திரத்தை உறுதி செய்யணும்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை தந்து வருகின்றார்கள். 2021 ஆட்சி பொறுப்பேற்ற முதல் நாளே முதலமைச்சர் போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கு கட்டணமில்லா விடியல் பேருந்து பயணத்துக்கான திட்டம் தான். இன்னைக்கு அந்த திட்டத்தின் மூலம் தமிழ்நாடு முழுக்க மகளிர் 520 கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. புதுமை பெண் அப்படின்ற திட்டத்தின் கீழே அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவிகள் படிச்சு முடிச்சு உயர்கல்வி காலேஜ் போய் சேரும்பொழுது எந்த கல்லூரியாக இருந்தாலும் அவங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்படுகின்றது. எல்லாத்திற்கும் மேலாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அப்படின்ற சிறப்புக்குரிய திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடந்த செப்டம்பர் மாதம் துவங்கி வச்சாங்க. இந்த ஒரு வருஷத்துல மட்டும் 1,16,00,000 மகளிர் மாதம் 1000 ரூபாய் அப்படின்னு தலா 12,000 ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க. இது மாதிரியான திட்டங்களால இன்றைக்கு தமிழ்நாடு மகளிர் தலைநிமிர்ந்து நிற்கிறாங்க. இந்த திட்டத்தின் காரணங்களால் தான் தமிழ்நாடு அரசு இன்றைக்கு வறுமை ஒழிப்பு, மகளிர் முன்னேற்றம், தரமான கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட 13 துறைகளில் இந்தியாவிலேயே நம்பர் 1 இடத்துல இருக்கு. நம்முடைய மகளிர் சுய குழுக்களைச் சேர்ந்த சகோதரிகளுக்கு ஒரே ஒரு விண்ணப்பம். இன்றைக்கு உங்களுக்கு கொடுத்திருப்பது வெறும் கடன் தொகை கிடையாது. அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உங்கள் உழைப்பின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை தொகையாகத்தான் முதலமைச்சர் அவர்கள் பார்க்கிறார்கள். இந்த வங்கிக் கடன் இணைப்பை பெற்றுள்ள நீங்க ஒவ்வொருத்தரும் பெரும் தொழில் முனைவோராக உருவாகணும். நீங்க 4 பேருக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். எந்த தயக்கமும் இல்லாம மகளிர் நீங்கள் தொழில் முனைவோராகிட துணிச்சலோடு செயல்பட வேண்டும்.
1,30,00,000 வந்து கடன் தொகை வங்கி கடன் வந்து பெற்றிருக்கோம். கடன் தொகை வாங்குறதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு 5 மிஷின் போட்டு நாங்கள் எஸ் ராமலிங்கபுரம் பஞ்சாயத்தில் தையல் மிஷின் போட்டு நைட்டி பாவாடை வந்து ஒர்க் எடுத்து நாங்கள் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தோம். இந்த கடன் தொகை வந்து எங்களுக்கு கிடைச்சதுனால வந்து இன்னும் வந்து நாங்கள் 10 மிஷின் எக்ஸ்ட்ரா வாங்கி மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினருக்கு வேலை வாய்ப்பு வந்து நாங்கள் கொடுக்கறதுக்கு இது உதவியாக இருக்கும். எங்களோட தொழிலையும் மேம்படுத்துறதுக்கும் இந்த கடன் தொகை வந்து பெரும் உதவியாக இருக்குது. எங்களுக்கு இந்த கடன் தொகையை வழங்கிய தமிழ்நாடு அரசுக்கும் முதல்வர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்களுக்கு கடன் வந்து சிறுக சிறுக கொடுத்தாங்க. அதனால எங்கள் வாழ்வாதாரம் கொஞ்சம் தாழ்மையாக இருந்துச்சு. இப்போ 19.5 லட்சம் கொடுத்ததுனால எங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு உதவியாக இருக்குது. இதனால எங்கள் முதலமைச்சருக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம்.
எங்களோட குழு சார்பாக இதற்கு முன்னாடி மசாலா ப்ராடக்ட் வந்து மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருந்தோம், சின்ன அளவில் பண்ணிட்டு இருந்தோம். இன்றைக்கு முதலமைச்சரோட புதிய திட்டத்தின் கீழே 18 லட்ச ரூபாய் எங்களுக்கு வங்கி கடன் கிடைச்சிருக்கு. இந்த தொகை வந்து எங்களுக்கு புதிய மிஷினரிஸ் வந்து இன்ஸ்டால் பண்றதுக்கும், எங்களோட உற்பத்தியை பெருக்கி வெளி மாநிலங்களுக்கு, இதுக்கு முன்னாடி வந்து உள்ளூர்லேயே வெளியூர்ல தான் சப்ளை பண்ணிட்டு இருந்தோம். இன்னும் வெளி மாநிலங்களுக்கு சப்ளை பண்ற அளவுக்கு நாங்கள் வளரும். இந்த அளவுக்கு வந்து மகளிர் சுய உதவிக்குழுக்கு முக்கியத்துவம் அளித்து வரும் முதல்வர் அவர்களுக்கும் மாவட்ட குழு நிர்வாகிகள் ஒருங்கிணைப்பாளர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
உங்களுக்கு எல்லா வகையிலும் நம்முடைய கழக அரசும் மண் முதலமைச்சர் அவர்களும் உங்களோடு துணை நிற்பார்கள். துணிச்சலோடு முன்னேறி செல்லுங்கள்.
வெளியீடு உங்கள் செய்தி மக்கள் தொடர்புத்துறை.